ஹாய், இது உங்கள் ராஜேஷ் சினிமாஸ், நான் உங்கள் ராஜேஷ். ஸோ இன்னைக்கு நம்ம என்ன படம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதாவது ஹிந்தியில் நம்ம தமிழ் படத்தெல்லாம் எடுத்து கொலையாக கொள்ளுவாங்க அப்படிங்கிறதுக்கு நிறைய வந்து உதாரணம் இருக்குது. அதுக்கு லிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, தெரி படத்தை பேபி ஜான் அப்படிங்கிற பேரில் எடுத்தாங்க, கொலையாக கொண்டுட்டாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா லவ் டுடே படத்தை வந்து லவ் அப்பா அப்படின்னு சொல்லி எடுத்தாங்க, ஐயோ அப்பா அப்படின்னு ஓடுற அளவுக்கு அந்த படம் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சேஞ்சுக்கு மலையாளத்தில் இருந்து ஒரு படத்தை எடுத்து கொள்ளுவோம் அப்படிங்கிற பேரில் தான் எடுத்து வச்சுருக்கானுங்க. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் பிடிச்ச ரோமாஞ்சம் அப்படின்னு சொல்லி ஒரு படம் வந்துச்சு. இந்த படத்தை வந்து கண்டிப்பாக எல்லாருமே பார்த்துருப்பீங்க, தமிழ் டப்ளிங்குமே இருக்குது இந்த படம். ஸோ இந்த படத்தை தான் இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா கப் கபி அப்படிங்கிற ப வந்து பேரில் ஹிந்தியில் ரீமேக் பண்ணியிருக்கானுங்க. ஸோ உங்களுக்கு கதை தெரிஞ்ச கதை தான், நான் பெருசாக ரிவைல் பண்ண விரும்பலை. ஸோ இந்த படத்தோட வந்து கதை ஷார்ட்டாக சொல்லிட்டேன் அப்படின்னா, ஒரு ஓஜா போர்டை எடுத்துக்கின்னு குரூப் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா விளையாடுவாங்க. இந்த விளையாட்டு எந்த அளவுக்கு போய் வினையா முடியுது அப்படிங்கிறதுக்கான படம் தான் இந்த கப் கப்பி, அதாவது ரோமாஞ்சமோட ரீமேக், ஹிந்தி ரீமேக். ஸோ இந்த படத்தில் அப்படியே எடுத்திருக்காங்களா ரோமாஞ்சம்மா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா இல்லை. ஏன்னா இவன் ஹிந்தி க ஹிந்தி படத்தை பொறுத்தளவுக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க ஏதாவது இன்னும் கொஞ்சம் வந்து படத்தை வந்து மெருகேத்துவோங்கிற பேரில் நம்மளை வந்து என்னன்னா வெறி ஏற்றிடுவாங்க. அப்படிதான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இதில் தேவையில்லாத ஃபீமேல் கேரக்டர்லாம் கொண்டு வந்து இந்த படத்தில் நடிக்க வச்சுருக்காங்க. அதெல்லாம் நம்ம பார்க்குறப்ப டே பண்ணிட்டீடா, உங்கள் ஆட்டத்தை நீங்கள் ஆரம்பிச்சிட்டீடா அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தோணுது. ஏன்னா ரோமாஞ்சம்ல அதெல்லாம் இல்லை. அதே மாதிரி கேரக்டரைசேஷன் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வினோதமாகவே இருக்காங்க. ரோமாஞ்சமை பொறுத்தளவுக்கு என்னன்னா அந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ்ஸே என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கேரக்டர் எல்லாமே நம்ம பக்கத்து வீட்டு பசங்க மாதிரியே இருக்கும். நம்ம பக்கத்து வீட்டு பையன், அடுத்த வீட்டு பையன், அடுத்த தெரு பையன் இப்படின்னா நடிச்சிருந்தா எப்படி இருக்கும், அது மாதிரியே இருக்கும். அதுதான் அந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ்ஸு. இதில் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதுவுமே ஒட்டாத அளவுக்கு வெகு தூரத்துலேருந்து, வெகு நாட்டில் இருந்து, வேற நாட்டில் இருந்து அப்படிங்கிற மாதிரி அளவுக்கு எங்கெங்கேயோ தேடி பிடிச்சி வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதெல்லாம் படத்தில் சுத்தமாக வந்து செட் ஆகவே இல்லை, ஒட்டவும் இல்லை அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ இதில் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எக்ஸ்ட்ரா கேரக்டர் கொண்டு வந்ததே படத்துக்கு மிகப்பெரிய வந்து ஒரு பலம் வந்து இல்லை அப்படிங்கிறது என்னோட ஒரு கணிப்பு. ஸோ மொத்தத்தில் இந்த ரீமேக், ரோமாஞ்சமோட ரீமேக் வெர்ஷன் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்பா இதே மாதிரி நீங்கள் நல்ல படங்களை எல்லாத்தையும் அப்படியே விட்டு வைங்கடா. தொடர்ந்து ரீமேக் பண்ணுறங்கிற பேரில் சவுத் இந்தியன் மூவிஸை கொலையாக கொல்ல வேணாம் அப்படிங்கிறது தான் எல்லாரோட எதிர்பார்ப்பும். அதுக்கேற்ற கேரக்டராக போடுங்க, அதுதான் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சிறந்த முறையாக இருக்கும் அப்படிங்கிறது தான் எல்லாரோட ஒரு கருத்துமே. ஸோ இந்த படத்தை வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, ஹிந்தியில் எந்த அளவுக்கு வந்து இது ஏற்றுக்குவாங்க, எந்த அளவுக்கு வந்து படம் வந்து ஆடியன்ஸில் போய் சேரும் அப்படிங்கிறது இனிமே தான் நம்ம பொறுத்திருந்து தான் நம்ம பார்க்க வேண்டும். ஓகே, இதோட இந்த ரிவ்யூவை நம்ம முடிச்சுக்கலாம். இதே மாதிரி தொடர்ந்து நம்ம ரிவ்யூ வேணும் அப்படின்னா உங்களோட சப்போர்ட் அண்ட் ஆதரவு எங்களுக்கு வேணும். அதனால நம்ம ராஜேஷ் சினிமாஸை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.